இன்று கர்த்தர் உங்களுக்கு தருகிற வாக்குத்தத்தம் என்னவென்றால், நீங்கள் கீழாகாமல் மேலாவீர்கள், வாலாகாமல் தலையாவீர்கள். நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களிலும் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் உங்கள் தலைமுறைகளையும் உங்களுக்கு பின்னாடி வர தலைமுறையும் உங்கள் சந்ததி சந்ததியாக நீங்கள் பார்ப்பீங்க. இந்த மாதிரி வாக்குத்தத்தத்தை இன்றைக்கி ஆண்டவர் தருவாரா தராரான்னு எனக்கு தெரில. ஆனால் இன்னைக்கு ஒரு வாக்குத்தத்தம் எல்லாருக்கும் ஆனது அல்ல. உண்மையாக தேவனை பின்பற்றுகிறவர்களுக்கு அது கண்டிப்பாக நடக்கும். என்ன அப்படின்னா, மார்க் 13:13, லூக்கா 21:17 வசனம் என்ன சொல்லுது? என் நாமத்து நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். என் நாமத்து நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். இந்த வாக்குத்தத்தம் எல்லாருக்குமானது அல்ல. இது இயேசு கிறிஸ்து தன் வாயை திறந்து சொன்னது. இது யாருக்கு? இயேசு கிறிஸ்துவை உண்மையாய் பின்பற்றுகிறவர்களுக்கு. இது எப்படி நிறைவேறும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வீட்டில் இருந்து ஆரம்பிக்கும். நம்ம வீட்டில் இருந்து ஆரம்பிக்கும். பாலில் தண்ணி கலக்கிறோம்ல, அதுலேருந்து ஆரம்பிக்கும். அதுலேருந்து ஆரம்பித்து பெருசு பெருசாக போயிட்டே இருக்கும். அப்போ என்ன, வீட்டில் என்ன பிரச்சனை வரும்? ஆமாம், நீ மட்டும் என்ன ஒழுங்கா, மற்றவங்களாம் கலக்கலையா, மற்றவன் சம்பாதிக்கலையா காசு அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து நண்பர்கள்ட்ட போய் சுவிசேஷம் சொன்னால் அதில் வரும், பகைக்கப்படுவோம். அடுத்து உறவினர்கள்ட்ட போய் ஆண்டவருடைய சத்தியத்தை குறித்து கொஞ்சம் பேசணும் அப்படின்னாக்க, ஆமாம் இவன் சொல்ல வந்துட்டான் எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பகைக்கப்படுவோம். எல்லாத்துக்கும் மேலே பாஸ்டர்கிட்ட போய் எதாவது கேட்டுட்டோம் வச்சுக்கோங்க, ஆண்டவர் இப்படி சொல்கிறாரு, வசனம் இப்படி சொல்லுதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அங்கே பாஸ்டரு உங்களை வெளியே அனுப்பிடுவார். ஏன் அப்படின்னா, அதை தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, என் நாமத்து நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். இது எல்லாருக்குமானது கிடையாது. இது தேவனுடைய பிள்ளைங்களுக்கு மாத்திரம். மற்ற இந்த பெயர் கிறிஸ்தவர்களுக்கு என்ன வாக்குத்தத்தம்? ஒரு 6 மாதத்துக்கு தருவாங்க ஒரு அட்டை, ஜனவரி நைட்டு 1ஆம் தேதி. அதை எடுத்துக்குவாங்க ஒவ்வொருத்தவங்களும். எடுத்துக்கிட்டு அந்த வருஷம் பூரா பற்றி அதை படித்து திரும்ப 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 படிச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. வாழாகாமல் தலையாவாய், கீழாகாமல் மேலாவாய், நிறைய காசு கிடைக்கும், மூடு கட்டுவீர்கள், என்னென்னமோ கிடைக்கும்.